பிரார்த்தனை செய்யும் போது அவசரப்படாமல் பிரார்த்தனை செய்யுங்கள். யார் அவசரம் இல்லாமல் நான் கேட்டேன் எனக்கு கிடைக்கவில்லை என்று நிராசை அடையாமல் அவசரப்படாமல் யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவருடைய பிரார்த்தனை தான் அங்கீகரிக்கப்படும். நாம் அல்லாஹ்வுடைய அடிமை, அவன் நம்முடைய அடிமை அல்ல, அவன் நம்முடைய எஜமான். கேட்க வேண்டியது நம்முடைய கடமை, கொடுக்க வேண்டியது அவனுடைய கடமை. நான் கேட்டுவிட்டேன் எனக்கு கிடைக்கவில்லை, நிராசை அடையாதீர்கள். நான் கேட்டதெல்லாம் கிடைக்கவில்லை, அவசரப்படாதீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ரப்பல் ஆலமீன் நம்மை பார்க்கிறான். நம் அல்லாஹ்விடத்திலே அதை கொடு இதை கொடு, இறைவா எனக்கு இதைத்தான் அதைத்தான் என்றெல்லாம் கேட்கிறோம். இதை இந்த நேரத்தில் கொடுத்தால் அவன் நன்றியோடு நடப்பானா? இதை இந்த நேரத்தில் கொடுத்தால் அவன் தாங்குவானா? இதை இந்த நேரத்தில் கொடுப்பதை காட்டிலும் இந்த நேரத்தில் கொடுப்பதுதானே அவனுக்கு சிறந்தது என்று சொல்லி ஒரு தாய் குழந்தையை வளர்ப்பதை போலத்தான் அல்லாஹ் நம்மை வளர்த்தி கொண்டிருக்கிறான். ஆகவே பிரார்த்தனை செய்யும் போது நாம எத்தனை நாளா கேட்கிறோம், அல்லாஹ் தரமாட்டேங்கிறானே, நாம் பல நாளா இதை கேட்கிறோமே, அல்லாஹ்வுடைய காதிலே விழலையா, நம்ம இத்தனை நாள் கேட்கிறோம், இனி கேட்டு என்ன பயன்? நிறைய பேர் துவாவே செய்ய மாட்டாங்க. கேட்டா Dua செஞ்சு என்னங்க பயனு, கேட்டதெல்லாம் என்ன ரொம்ப தரவா போறான்? தவறு. இஹ்லாஸான உள தூய்மையோடு அல்லாஹுவை தவிர யாரும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியாது என்கிற எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹுவை பயந்து பணிவோடு ரகசியமாக கவனமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும்.